இன்றைக்கி மதுரை மாமியார் மருமகள் சமையல்லேருந்து இன்றைக்கி பார்க்க போகிற டிஷ் வந்து கருப்பு உளுந்தங்களி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
இப்போ கருப்பு உளுந்தங்களி செய்கிறதுக்கு நான் வந்து இப்போ இந்த பாத்திரத்தில் வந்து பாதி அளவு வந்து மாவு எடுத்திருக்கேன். இப்போ எந்த அளவுக்கு நம்ம மாவு எடுக்கிறோமோ அதே பங்கு வந்து நம்ம வெல்லம் ஈக்குவல், அதாவது மாவும் வெல்லமும் ஈக்குவலாக இருக்கணும், ரெண்டுமே ஈக்குவல் இதுவாக இருக்கணும். தண்ணி மட்டும் நம்ம எப்படி எடுக்கணும்னா இதில் வந்து நாலு பங்கு தண்ணி. இப்போ ஒரு கப்பு மாவு எடுக்கிறோம்னா அதுக்கு நாலு கப் அளவு தண்ணியை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். என்றைக்குமே நம்ம பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணோம்னா ரொம்ப கட்டி விழுகும். நம்ம தனியாக என்ன பண்ண போகிறோம்னா தனியாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதோட நம்ம வந்து நம்ம அடுப்பில் வச்சு நம்ம வந்து பண்ண போகிறோம். வாங்க நம்ம போய் பார்க்கலாம். இது உளுந்தங்களி மாவை நான் உள்ளே போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், அதே அளவு தண்ணி. இப்போ மொதல் வந்து என்ன பண்ண போகிறோம், நாலு பங்கு தண்ணியில் வந்து ஒரு பங்கு தண்ணியை மட்டும் இப்போ நம்ம ஊற்றி வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு பங்கு தண்ணியை ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணும் போது தான் கட்டி இல்லாமல் இருக்கும். அதனால் இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பங்கு தண்ணியை மட்டும் நான் ஊற்றி இதை மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட் எடுத்தோன்னே நீங்கள் கரண்டியில் மிக்ஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி விஸ்க் இருந்துச்சுன்னா விஸ்கில் நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இந்த மாவு வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். ஏன்னா நம்ம அடுத்து நம்ம வெள்ளை பாவு ஊற்றும் போதும் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டி கூட அதில் விழுகாமல் நம்மளுக்கு வரும். இப்போ ஒரு பங்கு தண்ணியை நான் வந்து இதில் ஊற்றிட்டேன். இதை நல்லா கரெக்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அதே மாதிரி நீங்கள் என்றைக்குமே எந்த ஒரு மாவாக இருக்கட்டும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது ஒரே சைடாக நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். டபுள் சைடு நீங்கள் கொண்டு போகக்கூடாது. ஒரே சைடாக நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கட்டி விழுகாது. ம் இப்போ பாருங்கள், ஒரு பங்கு தண்ணியை நம்ம ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இதில் கட்டியே இல்லாமல் இருக்குது. ஏன்னா நம்ம எடுத்த உடனே எல்லா தண்ணியும் நம்ம ஊற்றிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கட்டி விழுந்துடும். அதனால தான் ஃபஸ்ட்டு ஒரு பங்கு தண்ணியை ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும்னு சொன்னது. இப்போ ஒரு பங்கு தண்ணியை ஊற்றி நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இது ரெண்டாவது அளவு, ரெண்டாவது அளவு தண்ணியை நான் இப்போ ஊற்றிட்டேன். இப்போ இதையும் ஒரு மிக்ஸ் பண்ணிடுவோம். சரிங்களா? ரெண்டாவது பங்கு தண்ணி ஊற்றும் போது ஈஸியாக அதுவாகவே கரைஞ்சிரும். அதனால தான் நம்ம மொத்தமாக ஊற்றாமல் நம்ம ஒவ்வொன்றா ஊற்றணும் அப்படின்னு சொன்னது. இப்போ பாருங்கள், அது கட்டி விழுகாமல் அதுவாகவே ஈஸியாக கரையுது பாருங்கள். ம் ரெண்டாவது பங்கு தண்ணியை நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மூணாவது பங்கு தண்ணியை ஊற்றுறேன். அதில் மூணாவது பங்கு தண்ணியை ஊற்றியாச்சு. அதையும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். அதாவது நல்லா தண்ணியாக நம்ம வச்சுக்கிறணும். களி மாவை வந்து நம்ம நல்லா தண்ணியாக வச்சுட்டு அடுப்பில் வச்சு நம்ம கிண்டி இறக்க போகிறோம், அவ்வளோதான். மூணாவது பங்கு தண்ணி ஊற்றி முடிச்சாச்சு. இப்போ நாலாவது பங்கு தண்ணி இதில் ஊற்றிடுறேன். அவ்வளோதான், நாலு பங்கு தண்ணி இதில் ஊற்றியாச்சு. இப்போ இந்த களிக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கரெக்டாக ஒரு பிஞ்ச் அளவு வந்து நம்ம சால்ட்டு போடணும். எந்த ஒரு இனிப்பு பண்ணாலும் லைட்டாக நீங்கள் சால்ட்டு போட்டுட்டு செய்யுங்க.
லைட்டாக நான் போட்டேன், ஒரு பிஞ்ச் அளவு போட்டிருக்கேன். இப்போ இந்த மாவில் வந்து கரெக்டாக நான் வந்து நாலு பங்கு அளவு தண்ணியை ஊற்றி நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவு வந்து நல்லா தண்ணியாக இருக்கணும். ஏன்னா உளுந்தங்களி வந்து நம்ம தண்ணியாக வச்சுட்டு கிண்டும் போது தான் சீக்கிரம் நம்மளுக்கு நல்லா வேகும். எந்த விதமான வயிறு வலியோ அந்த மாதிரிலாம் எதுவும் வராது. தண்ணியாக கரைச்சி வச்சுட்டு தான் கிண்டணும். இப்போ நான் ஒரு பங்கு மாவுக்கு நாலு பங்கு தண்ணி ஊற்றி நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்து நம்ம பண்ணிக்கணும். அடுத்தாப்புல அதே எந்த அளவுக்கு நம்ம மாவு எடுத்தோமோ அதே அளவுக்கு வெல்லம். வெல்லத்தை வந்து நான் பொடியாக்கி வச்சுருக்கேன். இந்த வெல்லம் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா பாவு கரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாவு கரைக்கிறதுக்கு அதே மாதிரி அந்த ஒரு கப்பு வெல்லத்துக்கு ஒரு கப்பு தண்ணி. ஆக மொத்தம் வந்து நம்ம அந்த உளுந்தங்களி செய்கிறதுக்கு அஞ்சு கப்பு தண்ணி எடுத்துக்கிறோம். அதாவது மாவுக்கு நாலு கப்பும் வெல்லத்துக்கு ஒரு கப்பு தண்ணியும். இப்போ இதை வந்து நம்ம பாவு காய்ச்சி எடுத்துக்க போகிறோம். இதை வந்து நான் தனியாக நான் கிண்டி எடுக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நான் அடுத்த அடுப்பில் வச்சுட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ண செகண்டில் இது வந்து நம்ம கை விடக்கூடாது. கை விடாமல் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். ஏன்னா கை விடாமல் நீங்கள் கிண்டிங்கன்னா தான் கொஞ்சம் அடியில் எதுவும் பிடிக்காது. வெல்லம் ஒரு பக்கம் நம்ம பாவு வச்சுருக்கோம். இப்போ இது நம்ம செய்கிறது வந்து நம்ம கருப்பு உளுந்தில் தான் நம்ம இந்த உளுந்தங்களி செய்கிறோம். கருப்பு உளுந்து வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்கள்லேருந்து நம்ம பெண்கள் வரைக்கும் எல்லாருமே நம்ம சாப்பிட்லாம். இப்போ ஒரு பக்கம் நம்மளுக்கு பாவும் ரெடி ஆகிட்டு இருக்கு. அது ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம உளுந்தங்களி வந்து கரெக்டான பக்குவம் நம்ம வர டயத்தில் நம்ம அதை உளுந்த நம்ம பாவை வந்து இதில் ஊற்றிட வேண்டியதான். ம் பாருங்க, இப்போ நம்ம கண்டினியூஸாக கிண்டிக்கிட்டே இருந்தோம் பார்த்தீங்களா? இந்த கன்சிஸ்டன்சி வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி பபிள்ஸ் வந்துட்டே இருக்கும். கண்டினியூஸாக இன்னும் கொஞ்சம் கிண்டிகிட்டே இருங்க. இன்னும் லைட்டாக கெட்டி கொடுத்தோன்னே நம்ம வெல்லம் ஊற்றிடலாம். ம் இப்போ சொல்லுங்க. இப்போ இந்த பபிள்ஸ் அது பார்த்தீங்களா? இந்த டைமில் நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு இந்த இப்போ நான் காய்ச்சி வச்சிருக்க பாவை ஊற்றுறேன். டஸ்ட்டு ஏதாவது இருக்கும், அதனால தான் நம்ம ஃபில்ட்ரு பண்ணுறோம். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கை விடாமல் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ தான் கொஞ்சம் கட்டி விழுகாது. பாருங்க, நம்ம கண்டினியூஸாக கிண்டிகிட்டே இருந்தோம். இப்போ களி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் இருந்தால் நல்லா கெட்டி பக்குவமாக நம்மளுக்கு வந்துடும். அவ்வளோதாங்க, இதில் வேறு எதுவுமே இல்லை. சிம்பிளான விஷயம் தான். ஆனால் என்னென்னா நம்ம கைப்படாமல் கிண்டிக்கிட்டே இருக்கிறதுல மட்டும்தான் நம்மளுக்கு டைம் எடுக்கும். நம்ம அப்படி கிண்டினா மட்டும்தான் நல்லா நம்மளுக்கு இந்த உளுந்தங்களி வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து வரும். மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் மெயின் வந்து என்னென்னா வந்து பெண்கள் வந்து பீரியட்ஸ் டயத்தில் நீங்கள் வந்து இதை எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. பீரியட்ஸ் டயத்தில் பார்த்தீங்கன்னா ஓவர் நம்மளுக்கு வந்து வயிறு வலி இருக்கும், இடுப்பு வலி ஓவராக வரும், கை கால்லாம் பார்த்தீங்கன்னா மூட்டெல்லாம் ரொம்ப ஜாயிண்ட் பெயின்லாம் நம்மளுக்கு ஓவராக இருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் வந்து பெண்களோ இல்லை கல்யாணம் பண்ணவங்க யாராக இருந்தாலும் சரி, அந்த டயத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உளுந்தங்களி இந்த க அதாவது சாதா இருக்கிற உளுந்தை விட நம்ம கருப்பு உளுந்தங்களி நம்ம சேர்த்துட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்து. இந்த கருப்பு உளுந்தங்களி மட்டும் நீங்கள் கிண்டிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லாக நம்ம பார்த்தீங்கன்னா எந்த பெயினுமே இருக்காது, உடம்பு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். அடிக்கடி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி உளுந்தங்களி செஞ்சு கொடுங்க, அவங்களுக்கும் ரொம்ப நல்லது, போன் ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். இதை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஒப்பீனியனை எங்களுக்கு கமெண்ட்டில் கமெண்ட் பின் பண்ணிடுங்க. மறக்காமல் எங்களோட சே எங்களோட சேனலுக்கு வந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க கண்டினியூஸாக. Thank you, bye.